Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் லட்சுமிபுரம் அணைக்கட்டு முதல் ஆண்டார் மடம் தடுப்பணை வரை ஆரணி ஆற்றில் கரைகளை பலப்படுத்துதல் மற்றும் ஆற்று படுகைகளை சீரமைக்கும் பணி 8.50 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதனை தமிழக சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்தார். அப்போது ஆட்சியருடன் சென்று தடுப்பணைகளை தூர்வாரும் பணியை ஆய்வு செய்த அமைச்சர் திடீரென தடுக்கி கீழே விழ முற்பட்டார். அப்போது அவரை ஆட்சியர் பிரதாப் தாங்கி பிடித்தார். இதனால் அங்கு சிறிது நேரம் சிரிப்பதை போல் பரபரப்பு ஏற்பட்டது. அமைச்சர் தடுக்கி விழ ஆட்சியர் தாங்கி பிடிக்க என சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
பார்த்து.